நடைபெற்ற திருக்கேதீஸ்வரத்தில் எங்களுடைய மாந்தை பிரதேசத்திலே நடைபெற்ற சம்பவங்களின் அடிப்படையிலே மதங்களுக்கான ஒரு பிரச்சனையை உருவாக்குவது போன்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகிறது. ஆகவே இந்த வகையிலே மதங்கள் மக்களை நெறிப்படுத்துவதற்கான செயல்பாட்டை செய்பவை. ஆகவே இன்றைய தினம் சிவராத்திரி அன்று இந்து மக்கள் தங்களுடைய சிவபெருமானை வழிபடுகின்ற நாளாக கருதப்படுகின்ற நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. அந்த வகையிலே இந்த சட்ட ரீதியான சில செயல்பாடுகள் இருந்தும் கூட அது மறுக்கப்படுகின்ற பட்சத்திலே இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் இரண்டு பக்கங்களிலும் தவறுகள் இருந்தாலும் கூட அதை நிறுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அந்த வகையிலே எங்களுடைய இனப்பிரச்சனை என்பது தமிழர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்ற வாய்ப்பை தான் அது வெல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அந்த நிறைய எங்களுடைய மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை நாங்கள் கையில் எடுத்து செயல்படுகின்ற இந்த சூழலில் இந்த நிகழ்வுகள் மதங்களுக்கான பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய செயல்பாடுகளாக மாறுகின்ற பட்சத்திலே அந்த இனப்பிரச்சனை என்பதும் மக்களுடைய முக்கியமான பிரச்சனை என்பதும் மாற்றப்படுகின்ற மறக்கப்படுகின்ற செயல்பாடுகளை உருவாக்கும். அந்த வகையிலே நாங்கள் மன்னாரை பொறுத்த மட்டிலே கிறிஸ்தவ மக்களும் இந்து மக்களும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு வாழ்ந்து வந்த மக்கள். இதுக்குள்ளே இடையிலே இதை ஒரு பெரிய பூதாகாரமாக செயல்படுகின்ற தன்மையை நாங்கள் ஒரு காலம் உண்டு பண்ண முடியாது. அந்த வகையிலே இந்த சம்பவங்கள் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். எங்களுக்குள்ள ஒரு இணக்கப்பாடு வர வேண்டும். ஆகவே இரு தரப்பும் ஒன்றோடு நாங்கள் பரஸ்பரம் பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இல்லை என்று சொல்லி சொன்னால் ஏனையவர்கள் எங்களுடைய தமிழ் மக்களை தவிர ஏனையவர்கள் இந்த குட்டையிலே இந்த பிரச்சனையிலே அவர்கள் குளிர் காய்கின்ற ஒரு நிலைப்பாட்டை உண்டு பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் கூட இருக்கிறது. ஆகவே நாங்களும் இந்த முயற்சியில் இறங்கி இருக்கிறோம். இரண்டு தரப்புகளையும் நாங்கள் ஒற்றுமையாக்கின்ற முயற்சியிலே இறங்கி இருக்கின்றோம். இயேசுவும் சொல்லுவது சமாதானத்தை, சிவபெருமானும் சொல்லுவது சமாதானத்தை. அந்த வகையிலே இந்த சம்பவங்கள் எங்களுக்குள் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் ஒரு காலம் ஏற்படுத்த முடியாது. ஆகவே பிரச்சனைகள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். பேசுவது போல ஒன்றும் பேசி ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வருவது போல வேறொன்றும் இருக்க இயலாது. ஆகவே இந்த விடயத்திலே நடந்த சம்பவங்கள் மனஸ்தாபத்தை கொடுத்திருக்கிறது எங்களுடைய மக்களுக்கு, மனவேதனைகளை கொடுத்திருக்கிறது எங்களுடைய மக்களுக்கு. ஆகவே இதிலே நாங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். அந்த வகையிலே இது தொடர்ந்து செயல்படுகின்ற ஒரு விடயமாக இருந்துவிட முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே மதங்களுக்குள் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதை விட எங்களுடைய இனப்பிரச்சனைக்கு நாங்கள் ஒன்றுபடுவது மேலானது. ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே இந்த பிரச்சனைகள் மன்னார் மாவட்டத்திலே ஒரு நிரூபித்த நெருப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலே இது மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு சூழலில் இந்த மதங்களுக்கான பிரச்சனைகள் மிகவும் துரிதமாக பரவக்கூடிய ஒரு விடயம். ஆகவே இதை நாங்கள் நிறுத்த வேண்டும். ஆகவே இது சார்பாக நான் மன்னிப்பை கோருகின்றேன். ஏனென்றால் இந்த பிரச்சனைகள் உண்மையிலே தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே இந்த விடயத்திலே இரண்டு தரப்பாரும் மிக நிதானமாக செயல்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுகின்றேன். நாங்கள் எவ்வளவு பிரச்சனையை கண்டவர்கள், எத்தனையோ உடைமைகளை, எத்தனையோ உயிர்களை காவு கொடுத்த எங்களுடைய இனம் இந்த மதங்களுக்கான பிரச்சனைகளில் நாங்கள் தலையை கொடுத்து எங்களுடைய இனத்தினுடைய அந்த மரியாதையும் மதிப்பையும் நாங்கள் கெடுத்துவிட முடியாது. அந்த வகையிலே இரண்டு தரப்புகளிடமும் நான் கேட்பது என்னவென்றால், இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக ரெண்டு பேரும் முன்வர வேண்டும். அதற்காக நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்தமட்டிலே மதங்கள் சார்ந்த இனத்தின் விடுதலை சார்ந்த பிரச்சனையாகத்தான் நாங்கள் செயல்படுகின்றோம். அந்த வகையிலே மதங்கள் அல்லாத இனத்தினுடைய பிரச்சனை அதில் மாற்றணும். மதங்கள் அல்லாமல் அதுக்கு அப்பால் இனத்தினுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அந்த வகையிலே இந்த விடயத்திலே நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். வன்முறை விடுதலைக்கான அறிகுறி அல்ல. எங்களை பொறுத்தமட்டிலே நாங்கள் சில விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டும். அதே போல எல்லா மக்களும் விட்டுக் கொடுப்புகளின் ஊடாகத்தான் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஆகவே இந்த விடயத்திலே பிழைகள் நடந்திருக்கின்றன, அதுக்கு மன்னிப்பு கோருகின்றோம். அந்த வகையிலே தொடர்ந்தும் இந்த பிரச்சனை வராமல் என்ன செய்யலாம் என்பதை நாங்கள் ஆராய வேண்டும். ஆகவே இந்த விடயத்திலே எல்லோரும் சமத்துவமான சிந்தனையோடு செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றேன்.
பாதுகாப்புக்குத்தான் கூடுதலான நிதியை ஒதுக்கி இருக்கிறது. கடந்த பல காலமாக பாதுகாப்புக்கு.